பன்னது ரெண்டு நாள் எபிசோட டக்கு டக்கு நீங்கள் ஸ்பாட் எடிட்டிங் பண்ணி ஒரு டமி மியூசிக்கை போட்டு ரஜினி சார்ட்டை காமிச்சிருக்காங்க சார் இந்த கேரக்டர் இவர் தான் சார் பண்ணுறோம் பார்த்தோன்னு மிரண்டு விட்டாரா பண்ணி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு கோடி பிஸ்னஸ்ஸு அப்புறமா ஐநூறு கோடி வசூல் இதை நம்ம பேசலை இருந்தாலும் இந்த இடத்துல நம்ம ஒரு சின்ன ஒரு பென்ஷன் பண்ணனுங்கிறது ரஜினி சார்ங்கிறது உலகம் புற வேந்த விஷயம் சார் அந்த சாதனையை கூலி பண்ணியிருக்கு மூணு படங்கள் வந்து ஐநூறு கிலோ தாண்டி போயிருக்கு உண்டு திரு சார் இது கூட நம்ம டீச்சர் கொடுத்துருக்கோம் இப்போ அது ஜெயிலர் டூ பற்றி டீச்சர் கொடுத்துருக்கோம் அந்த ட்ரெயிலர் கொடுப்போம் அடுத்த அப்புறம் ஃபஸ்ட்டு சிங்கிள் செகண்ட் சிங்கிள் அந்த ஸ்டைல்லேயே நம்ம நேரம் சொல்லுவோம் ஏன்னா கூலி ஃபஸ்ட் அப்டேட் நம்ம மூத்த பத்திரிகையாளர் திண்டுக்கல் வெங்கடேஸ்வர் நம்மளோட நினைச்சிருக்காரு வணக்கம் சார் வணக்கம் சார் கூலி படம் வெளியாவதற்கு முன்னாடி பல அப்டேட் சொல்லிருந்தீங்க அது எல்லாமே கூலியில் இருந்தது நிஜமாகவே எல்லாம் எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டாக இருந்தது இப்போ ஜெயிலர் டூவை பற்றி ஏன் பேசவே மாட்டேன்றீங்க ஏன் அப்டேட்டே தர மாட்டேன்றீங்கன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க ஜெயிலர் டூவில் என்ன சர்ப்ரைஸ் இருக்குது சார் நிறையா இருக்குது சார் அதாவது கூலிப்படம் நல்லா போய்ட்டு இருக்கும்போது முடிச்சுட்டு ஜெயிலர் பேசலாம் நம்ம ஏற்கனவே லாஸ் ஒடையே சொல்லியிருந்தோம் ஜெயிலர் டூவில் வந்து உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி பார்த்த ஒன்றில் நீங்கள் பார்த்தா முத்துவேல் பாண்டியன் கேரக்டர் வந்து ஃபுல்லாக டெவலப் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாக அதில் இந்த ஃபிளாஷ்பை கொ கம்மியாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணாங்க இல்லையா இதில் அதிரதிபதியாக ஒரு ரஜினி ஒரு பாருங்க ஸோ அது வந்து பயங்கரமான ஒரு மேக்கிங் அது வந்து நீங்கள் பயங்கர ஒரு ஸ்டைலான ஒரு ரஜினி நீங்கள் பார்க்கலாம் ஜெயிலர் டூவில் அந்தளவுக்கு வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு ஒரு எழுபத்தஞ்சி பெர்சன்டேஜ் படம் முடிஞ்சவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டீசர் விட்டதோடு வந்து அப்படி ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க காரணம் கூலியினுடைய அந்த ஹைப் குறைஞ்சிட வேண்டாம் முடிச்சதுக்கப்புறம் பண்ணிக்கோன்னு இப்போது இப்போ மூணாவது வர கூலிக்கு போயிருக்கீங்களே இப்போ ஜெயலலிதா உருடைய ப்ரொமோஷன் வந்து அடுத்த மா அடுத்த மாதத்துலேருந்து சின்ன சின்ன ஒரு டீஷரு ஒரு சாங்கில் விடலாமட்டும் ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க மேபி அதை என்னமோ செப்டம்பர் எண்டுக்குள்ளே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு நமக்கு அதை இதில் ரஜினி சாருடைய உடைய கேரக்டர் வந்து இன்னும் டெப்த்து ஃப்ளாஷ்பேக்கில் பவர்ஃபுல்லாக நெல்சன் வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க அந்த ஹுக்கும் வர்ற எந்த அளவுக்கு அந்த ஒரு இன்ஸ்பெக்டர் ஐ மீன் எஸ்பிஐ சம்திங் ஒரு முத்துவேல் பாண்டியன் அது இதில் வந்து நீங்கள் வந்து பவர்ஃபுல்லாக பார்க்கலாம் இது தவிர வந்து ஆர்டிஸ்ட் காம்போ இதில் வந்து ரொம்ப இன்னும் ரெண்டு மூணு பேர் ஆட் பண்ணியிருக்காங்க அதில் ரொம்ப நம்ம சிறப்பாக சொல்லணும்னா பாலையாக சொல்லலாம் தெலுங்கில் எந்தளவுக்கு அவர் அவர் கலைகிட்ருக்காருங்கிறது தெரியும் அவருடைய படத்தை தமிழை ரீமேக் பண்ணுறாங்க ஒன்று பட் அந்த பாலையான் இதுக்குள்ளே உள்ளே வரும்போது எனக்கு எப்படி இருக்குன்ற ஒரு கொஷின் யாருக்கே டைரக்டர் சொல்லணும் அவர் ரஜினி சார் இருக்கார் இல்லையா உடுங்கையே அப்படின்ட்டு ஒரே வார்த்தை சொன்னது அவர் தான் இல்லை சார் நீங்கள் அங்கே வந்து ரொம்ப மாசாக கமர்ஷியல் ஹீரோவாக இருக்கீங்க இவ்வளோ எப்படி இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது ரஜினி சார் படத்தில் நான் பண்ணுனா எனக்கு போதும்ட்டு எல்லோரும் சொன்ன வார்த்தையை அதே வார்த்தையே சொல்கிறார் பட் இருந்தாலும் வந்து பாலியாவுக்கு பவர்ஃபுல் ரோல் ஒரு போலீஸ் ஆஃபீஸர்தான் வர்றாரு பவர்ஃபுல் ரோல் ஒன்று அவருக்குதை அவர் ஒரு மேட்டரில் இது தவிர யூஷுவலாக வந்து நம்ம ஆல்ரெடி பண்ண மோகன்லார் சிவராஜ்குமார் ரெண்டு பேருமே இருக்காங்க இதில் வந்து இன்னொரு ஸ்பெஷலாக வந்து ஒரு மம்முட்டியை போடலான்னு ஒரு பேச்சுவார்த்தை போச்சு ஆனால் அவர் இல்லை பட் இப்போது நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணாங்க இப்போ அவருக்கு இடையில் உடல்நிலைலாம் சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலாக ரொம்ப இருந்ததுனால மம்முட்டி அந்த பேச்சுவார்த்தைக்குள்ளேயே போகலாம் அவங்க ஸோ ஏன்னா அவர் அவர் பேசுகிற விஷயத்தை நம்ம கன்வே பண்ணணும்ட்டு தான் பேசுகிறோம் இப்போ அவர் இல்லை இப்போ ஸோ இந்த ஆர்டிஸ்ட் காம்போவில் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே பக்கா கமர்ஷியலாக ஒரு விஷயத்தை கொண்டு போனால் ஒரு சென்டிமெண்ட் இருக்குது சார் நீங்கள் நீங்கள் டூவில் வந்து அழகான ஒரு சென்டிமெண்ட் வச்சுருக்காரு கதைக்குள்ளே நீங்கள் அதெல்லாம் பார்த்தா கண்களுங்கிற மாதிரி இருக்கு உங்களுக்கு அதை இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது இது தவிர ஒரு ஹியூமர் அதை பிளாக் காமெடிங்கிறது ஒன்று இன்னும் டெவலப் பண்ணிருக்காங்க அதை நீ ஃபஸ்ட்டு பாட்டிலேயே பார்க்கும்போது எந்தளவுக்கு இருக்கும் பாரதியார் பாட்டை போட்டு யோகி என்ன கெண்டல் பண்ணுவாங்க இவர் சொன்ன பாஸ் சொன்னால் தான் கேட்பான்னு வினாய் வில்லன்ட்ட போகும்போதே அவன் பண்ணுற பிளாக் காமெடியோ நான் எங்கேயா சொன்னேன் இதெல்லாம் இன்னும் டெவலப்பில் அதிகமாக பண்ணியிருக்காங்க அதை இது தவிர இன்னும் ஒரு ஒரு சூப்பராக ஒரு வில்லன் வந்து என்ட்ரி ஆகியிருக்காருன்னு நினைக்கிறேன் நான் இதை இந்த ஆர்டிஸ்ட்லாம் போக ஜெயிலர் ஒன்றில் வந்து லாஸ்ட்டில் வில்லன் சாகும் ஒரு டைலாக் பேசுவார் நீ என்ன கொன்றரலாம் எனக்கு பின்னாடி ஒரு கேங்கே இருக்குது அவங்க ஒன்றை தேடி வருவாங்க என்ன நடக்குது பாரு அப்படிங்கும்போது ரஜிசார் பேச டைலாக் இருக்கேன் அவங்கள நான் பார்த்துக்குறேன்னு சொல்லி ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க இப்போது அவங்க யாருங்கிறத ஒருத்தவங்க உள்ளே வர்றாங்க பாதை அது வந்து ரஜினி சார் படத்தில் ரொம்ப நாள் நடிக்கணும்னு இயங்கிக்கிட்டு இருந்த ஒரு நடிகர் டைரக்டர் ஹீரோ இன்றைக்கி வில்லனாக பண்ணிகிட்டு இருக்காரு எச் ஜே சூர்யா வர்றார் ஸோ அதில் நார்மலாக போனால் விநாயகர் எந்தளவுக்கு பண்ணாரோ அதை விட ஒரு ஸ்டெப் கண்டிப்பாக எஸ் ஜே சூர்யா பண்ணுவார்னு தான் நான் நினைக்கிறேன்னு தான் ஸோ இந்த காம்போ அதிரிபிரியாக இருக்கும் உங்களுக்கு ஜெயிலர் டூ இன்னும் வரப்போகிற நாட்களில் இந்த ஆக்டர்ஸ் ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு ஒரு பெரிய ஃபார்ம் பண்ணியிருக்காங்க சர்க்கிள் பண்ணியிருக்காங்க இதுக்குள்ளே தீனி போகிற அளவுக்கு எல்லாருக்குமே இருக்குது ரஜினி சார் நீங்கள் வேறு ஒரு ஸ்டைலில் பார்க்கலாம் செப்டம்பருக்கு அப்புறம் இன்னும் புது அப்டேட்ஸ் நிறைய நமக்கு வருது இது தவிர கேரளாவில் பார்க்க போகிறதுனா அட்டப்பாடியில் வந்து ஒரு செட்டு போட்டு ஒன்று பண்ணிணாங்க அந்த பேக்ரவுண்டில் ஒன்று பண்ணாங்க அது பிரமாதமான ஒரு சீன்ஸ் ஃபுல்லாகவே அது தவிர கோழிக்கோட்டில் போய் வேறு செகண்ட் ஷெடியூல் ஒன்று பண்ணாங்க அதில் வந்து கிரேனேட்டு ஃபேக்ட்ரி இருக்குது பார்த்திங்களா அதுக்குள்ளே வந்து சீன் ரஜினி வச்சு சீன் ஃபுல்லாக பண்ணா அது ஒரு பத்து நாள் இங்கே ஷூட் பண்ணாரு இப்போது கிட்டத்தட்ட எல்லாம் முடிஞ்சு கூலியில் டப்பிங் வேலை அந்த வேலையெல்லாம் படத்துக்கு அவங்க நிப்பாட்டி வச்சுருந்தாங்க இப்போ இதனுடைய வேலைகள் வந்து கோவாவில் இப்போ போய்கிட்டு அது ஸோ கோவாவில் கிட்டத்தட்ட ரஜினி சாரோடைய எபிசோடு முடியும்னு நான் நினைக்கிறேன் நான் அந்த எபிசோடு அந்த ஷெடியூலில் முடிச்சுட்டு வந்தாங்கன்னா அப்புறம் பேட்ச் ஒர்க்குன்னு ஒரு பத்து நாள் கண்டிப்பாக போடுவாங்க அதோடு கிட்டத்தட்ட ரஜினி சாருடைய போர்ஷன் எல்லாம் முடியுது படம் இதுவரைக்கும் வந்திருக்கிறத பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு ரஜினி சார் சொல்லியிருக்காரான் மேபி படம்லாம் முடித்து டபுள் பாசிட்டிவ் அந்த ரஷ் பார்க்கும்போது தான் அவருடைய இந்த வேல்யூபிள் தெரியும் நமக்கு இதில் ஃபகத் பாசியல் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்தது அந்த ஒரு தகவல் வந்தது ஏன்னா கூலியிலே அவ்வளோ ட்ரை பண்ணாங்க ட்ரை பண்ணும்போது அந்த சர்பின் பண்ணார் பார்த்தீங்களா அந்த கேரக்டர் முதல்ல பகத் பாசியல் தான் பட் அவர் டேட்ஸ் கிடைக்கல தமிழ் படம் மேரிசன் ஒன்று பட்டிருந்தாங்க தெலுங்கு சாரி மலையாளத்தில் நிறையா படம் பண்ணிகிட்டு இருந்தாங்க டேட்டே கிடைக்கல அப்போ தான் அவர் சொன்னார் இல்லையே நான் என்ன பண்ணுறது அவாய்ட் பண்ண முடியாதுன்னா வெயிட் பண்ணி பார்த்தா ஒரு பீரியடு வரைக்கும் பட் அவர் டேட்ஸில் போது தான் அடுத்த சாய்ஸாக சோபின் பண்ணாங்க அப்போ தான் ரஜினி சாரே கேட்டார் சோபின் இந்த கேரக்டர் பகத் பண்ணான பிரமாதமாக இருக்கும் சோபின் தாங்குவாரா பண்ண முடியுமா அப்படின்னா ஒரு கொஸ்டின் பாப்பா சார்னு ரெண்டு நாள் லோகேஷ் தான் ஓப் கொடுத்தார் கண்டிப்பாக பண்ணுவார் சார்னு ஹைட்ராபாத்துக்கு இதுக்காகவே ரஜினி சார் கூப்பிட்டு போய் ரூம்லேயே உட்கார வச்சுட்டு ரெண்டு நாள் ஷூட்டிங்கே கூப்பிடல லோகேஷ் ரஜினி சாரியோ என்னையே என்ன வரைச்சிட்டு ரெண்டு நாளாக வேறையாகவே வச்சு இருக்காரு அப்படிங்கும்போது இதற்கு பிறகுதான் தெரியுது ரெண்டு நாள் ஏன் சும்மா உட்கார வச்சான்னு சொல்லி சோபினுடைய கேரக்டர் போனால் பண்ணியிருக்காங்க விசாகப்பட்டினம் ஹைதராபாதில் தான் பண்ணி ரெண்டு நாள் எபிசோட டக்கு டக்கு நிமிட் ஸ்பாட் எடிட்டிங் பண்ணி ஒரு டமி மியூசிக்கை போட்டு ரஜினி சார்ட்ட காமிச்சிருக்காங்க சார் இந்த கேரக்டர் இவர் தான் சார் பண்ணுறேன் சார் பார்த்தோன்னு மறந்து போயிட்டாரா அப்போ நம்ம ஜட்ஜ்மெண்ட் வந்து பகத் பாஷலோட கம்மரம் பண்ணி அவரோட தூக்கி சாப்பிட்டு போயிட்டாரு ஸோ பகத் பாஷலோட பிரமாதம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சார் கொடுத்துருந்தேன் ஸோ அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் பகத் பாஷில் இப்போ இதுலையும் கிட்டத்தட்ட உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு பட் மேபி அது இன்னும் சரியாக கன்ஃபர்மேஷன் ஆகாமல் இருக்குது ஒருவேளை வந்தால் உண்மையிலேயே வந்து அலப்புற கலப்புற மாதிரி தான் இந்த சாங் உள்ளது மாதிரி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் நான் இதை ஏன்னா ரஜினி சார் எப்போ பகத் பாஸ்மையில் எப்போயும் ஒரு லவ் ஒன்று இருக்குது நான் வேட்டைகளில் பிரமாதம் பண்ணியிருப்பார் இது தவிர மலையாள படங்கள் நிறையா பார்த்து ரஜினி பார்த்துட்டு அவர் ஃபோனில் கான்டாக்ட் பண்ணி சொல்லுவார் ஆவேசம்லாம் பார்த்துட்டு பிரமாதம் வருங்கன்னு சொல்லியிருக்காங்க ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆர்டிஸ்ட்டு கண்டிப்பாக இதுக்குள்ளே வந்தால் அது மிக சிறப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் கொஞ்சம் இருந்து பார்ப்போம் அடுத்த வீடியில் கன்ஃபார்ம் நம்ம பேசுவோம் நம்ம இப்போ ஜெயிலர் டூ வந்து பார்த்திங்கன்னா எல்லா படப்பிடிப்பிலாம் இறுதிக்கட்டத்தை நோக்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இதுலேயும் ஒரு சீன் வரும் பாருங்க ரஜினி சார் எல்லா நடிகர்களும் ஒரே ஸ்க்ரீனில் கொண்டு வருவாங்க ஒரு சீன் அந்த மாதிரியான இதில் இருக்குதா இல்லை வந்து கேரக்டராகவே போதுங்களா அதெல்லாம் இல்லை இது கேரக்டராக தான் போகுது அது ஸ்பிரிப்டதாகுது ரஜினி சார் எல்லா எல்லா ஆர்டிஸ்ட்டோடையும் அந்த காம்போக்குள்ளே வர்றாரு பட் எப்படி நீங்கள் பார்ட் ஒன்றில் மோனல ஒரு எபிசோடு வருவார் சிவராஜ்குமார் வருவா அந்த மாதிரி பார்ட் பார்ட்டில் வருது எண்டில் கதை கண்ணோடு போது வில்லனோட மோதிர அந்த ட்ராக் தான் வரும் இதை பாலையா வந்து இந்த ரஜினி சாரோடயே ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறது மாதிரியான ஒரு சீன் தான் கொண்டு போயிருக்காங்க கேரக்டர்ஸ் நிறைய டெவலப் பண்ணியிருக்காங்க இப்போ பகவத் பாஷனுக்கு உருவான ஒரு கேரக்டரை ஒன்று உருவாக்கலான்னு தான் பிளான் போய்கிட்டு இருக்குது இந்த ஸ்பேஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவருடைய வேலையில் நடக்கும் ஒரு பத்து நாள் கூப்பிட்டு போனேன்னா முடிஞ்சு போச்சு மேட்ரு இதை அதனால நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம் பட் ஆல் ஆர்டிஸ்ட்டு காம்போகுள்ள ரஜினி சார் இருக்கார் ஃபுல்லாக ஓகே சார் அதனால் அனிருத் மியூசிக்கெலாம் பிரமாதமாக இப்போ டியூன் போட்டு கொடுத்துருக்க எனக்கு ஒரு தகவல் வருது எனக்கு அதை இந்த சாங்கோட டியூன் எப்படி காவாலா சாங் அதில் மிகப்பெரிய ஹிட்டு கூலியில் மோனியா சாங் ஹிட்டோ இதுலேயும் அதே மெத்தடில் ஒரு சாங் ஒன்று போடலாம்னு வந்து ஒரு டமி மியூசிக் பண்ணி கம்போஸ் பண்ணி கொடுத்துருக்கதா ஒரு தகவல் எப்பவுமே நீங்கள் நெல்சனும் அனிருத்தும் பார்த்து அந்த ப்ரொமோ பண்ணுறது வந்து அலப்பறையாக இருக்கும் அதுவே அதுவே மிகப்பெரிய அளவில் இருக்கும் இப்போ இதுலேயும் அந்த மாதிரி ஒரு ஒரு மியூசிக் கம்போஸ் பண்ணி வச்சுருக்கதா எனக்கு ஒரு தகவல் வருது மேபி இதெல்லாம் முடித்து கடைசியாக சேர்த்தாலும் சேர்க்கலாம் ஓகே சார் அதில் இதில் ஹுக்கும் சாங்கை வந்து இன்னும் அப்படியே ட்யூன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்களே அப்படியா ஆமாம் சார் அந்த இதில் உங்களுக்கு ஹைலைட்டே அந்த ஹுக்கும் சாங் அதனுடைய கண்டினியூஷன் இதில் அந்த முத்துவேல் பண்ணி நான் வரும்போதுலாம் அந்த ஹுக்கும் பின்னாடியே வந்துகிட்ருப்பாங்க அந்த சாங்கு வரும் அந்த பீஜியம் வரும் ஆர் ஆர் வரும் கிட்டத்தட்ட அந்த ஒரு பேட்டர்னில் தான் அந்த அநிரூபத்தை வந்து கம்போஸ் பண்ணுறதுக்கு அதை ஒரு தகவல் வச்சுட்டு சார் ஓகே சார் ஜெயிலர் டூ வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்காங்க என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜெயிலர் ஒன் வந்து எல்லாருடைய ஃபேவரெட்டாக ஆயிடுச்சு ஸோ இப்போ அப்போ வந்து அந்த எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும்ல அதனால தான் நம்ம கேட்டுகிட்டு இருந்தோம் இதில் வந்து கண்டிப்பாக யூஎஸ் சர்டிஃபிகேட் தானே வரும் அதுதான் கேட்குறேன் நம்ம கண்டிப்பாக யூஏ தான் இது ஏக்கு வந்து ரஜினி சாரே விட மாட்டார் ஆ நீங்கள் வந்து இது சரி டைரக்டருக்குள்ளேயே இதையும் இதுக்குள்ளேயும் நம்ம ப்ரொடெக்ஷன் ஹவுஸ்க்குள்ளேயும் உள்ளுக்குள்ளே போக வேணான்றதுக்காக ரஜினி சார் சைலண்ட்டாக இருந்தாங்க பட் இதில் வந்து தெளிவாக இருப்பாங்க இப்போ ஜெயிலர் டூவில் வந்து யூஏ தான் பட் அந்தளவுக்கு அவர் நெல்சன் வந்து பெரிய அளவில் அவங்களுக்கு வயலன்ஸ் வந்து வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை நீங்கள் ஜெயிலர் ஒன்லியே காரில் விட்டு இறங்கி அந்த தலையை சீவிட்டு போகிற ஷாட்லாம் இருந்தால் கூட உங்களுக்கு தெரியாது பவர்ஃபுல்லாக இருந்தது அதுக்கே யுஏ தான் கொடுக்கப்பட்டுச்சு பட் இல்லை அந்த டெட் பாடி இறக்கிறத்துக்கு இருந்தானே யூஏ இல்லை மிஸ் பண்ணிட்டாங்க பரவாயில்ல பட் இதில் வந்து கண்டிப்பாக யூஏ தான் அது ஒன்று மாற்றுக்கிறதே இல்லை எல்லா ஆடியன்ஸும் ஃபேமிலி ஆடியன்ஸும் பிலோ எயிட்டீன்ஸும் உள்ளே போகிறதுக்கான ஒரு அருமையான ஒரு படமாக தான் ஜெயில் டூ உருவாகிட்டு இருக்குது ஓகே சார் ஏன்னா ஜெயில் டூட எதிர்பார்ப்பு வந்து எப்போவுமே குறையாமல் இருக்குது அதை பற்றி சின்ன சின்ன ஒரு ஃபோட்டோஸ் விட்டாலும் சரி ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் விட்டாலும் சரி அதுக்குன்னு ஒரு தனி ஆடியன்ஸ் இருக்கிறாங்க டீசரே பார்த்தீங்களே கலக்க ஆமாம் அந்த டீசரில் பெரும்போல் வந்து நெல்சனு உட்காந்து மசாஜ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து கத்திய உள்ற ஷார் தெரித்து ஓடுவானுங்க அதில் வந்து இந்த ரஜினி சார் என்ட்ரி அதில் என்ன நடக்குது இந்த ஃபைட் சீனில் அப்படிங்கும்போது இதுக்குள்ளே வந்து அவங்க ஒரு பிளாக் காமெடி அனிருத்தும் நெல்சனும் பிளாக் காமெடி அதுக்குள்ளே பண்ணி அந்த ஒரு டீச்சரை மிரட்டில் விட்டாங்க ஸோ அதுவே வந்து தெரிச்சிச்சு உங்களுக்கு அதை அந்த மாதிரி இவர் வந்து நெல்சனை பொறுத்த மட்டுமே செதுக்குவார் ரஜினி சார் அளவுக்கு ஒரு மாதம் க்ரியேட் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஒரு டீஷர்டை ரெடி இருக்காங்க இப்போ செப்டம்பர் ரெண்டுக்குள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லைனா அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக் கண்டிப்பாக வரும் ஓகே சார் ஏன்னா ஜெயலல உடைய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது என்றைக்குமே இருந்துகினே இருக்குது ஆனால் இவர் ரொம்ப நாளாக வந்து ஜெயலல டூ பற்றி ஒரு ட்ராப் கூட வெளில வராத அளவுக்கு அப்படியே வச்சிட்டு இருந்தாங்க சரி அதனால தான் நான் அவங்கக்கிட்ட கேட்டேன் இல்லை அவங்க கொஞ்சம் இப்போதைக்கு வேணாம்னு வச்சது மாரி நம்மளும் கொஞ்சம் வேணாண்டு வச்சுருந்தோம் ஏன்னா கூலி ஒன்று வந்திருக்கு ஒரு அது அதாவது உலகமே வந்து வியந்து பார்த்து எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு படம் அந்த நேரத்தில் கூலி சம்மந்தமான விஷயங்கள் நம்ம அப்டேட் கிடைக்க கிடைக்க நம்ம நேர்களுக்கு சொல்லலான்ற ஒரே காரணம் தான் இப்போது ஜெயலலிதா டூமையும் உள்ளே விட்டோம்னா இது கூலிங்கிறது தான் நம்ம ரிலீஸ் ஆக போகுது ஜெயிலர் டூ வந்து நெக்ஸ்ட் இயர் தானே அதனால தான் நம்ம ஜெயிலர் டூ வந்து கொஞ்சம் பிளாக் பண்ணி வச்சிருந்தோம் ஸோ பிளாக் காமெடி மாதிரி நம்மளும் ப்ளாக் பண்ணி வச்சுருந்தோம் இப்போ கூலினுடைய சக்ஸஸ் மூணாவது வாரம் ஐநூறு ஐநூற்றம்பது கோடி தாண்டி போயிட்டுருக்கு மிகப்பெரிய பேசப்பட்டிருக்குன்னு முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ இன்னும் ஓடிட்டுருக்கு கூலி இப்போ ஜெயிலர் டூனுடைய அப்டேட் வந்து இப்போ ஒன்றா ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு தான் ஸோ ரொம்ப கேப் விட்டி இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இந்த அடுத்தடுத்து சிறப்பு நம்ம போதெல்லாம் நேரலுக்கு நம்ம பேசலாம் சார் ஓகே சார் நிறைய தகவல்கள்லாம் சொல்லியிருந்தீங்க இப்போ இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இந்த ஐம்பதாவது வருடம் ரஜினி சார் வந்திருக்காரு இது என்ன செலிப்ரேட் பண்ணுற மாதிரியான ஐடியாக்கள் இருக்குதா அவர் ரஜினி சார் தொடர்ந்து வேணாம் வேணான்னு மறுக்கிறதுக்கு என்ன காரணம் சார் இல்லை அவர் எதுவுமே விரும்ப மாட்டார் சார் சூப்பர் ஸ்டார் பட்டமே எனக்கு வேணான்னு தான் சொல்கிறார் அவர் எனக்கு வேணே ரஜினிகாந்த் பேர் போதும் எனக்கு மக்கள் அன்பு இருக்குது ஸோ என்னை வந்து இந்த வாழ வைக்கிற தெய்வங்கள் அந்த ரசிகர்கள் இருக்காங்க எனக்கு இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது அவருடைய கருத்து பட் ஆனாலும் அவர் சொன்னாலும் நம்ம விடக்கூடாது இல்லையா ஐம்பது வருடம் மிகப்பெரிய ஒரு சாதனை சூப்பர் ஸ்டார்ட் இன்னைக்கு நிக்கிறார் வசூல்ல சாதனை பண்ணுறார் சம்பளத்துல அதிகம் இதெல்லாம் நீங்க கூட்டிகிழ்ச்சி பார்க்கும் அவர் வந்து கௌரவிக்கணும் ஏன்னா எல்லா இண்டஸ்ட்ரியிலும் படம் பண்ணிருக்காரு எல்லா இண்டஸ்ட்ரியும் இந்திய அத்தனை ஆர்டிஸ்ட்டுமே ரஜினி சாரோட ஃபேன் வேற ஸோ சூப்பர் ஸ்டார்ன்னா இந்த எழுபத்தி நாலு வயசுல இப்படி பிரமிப்பா பார்க்குறாங்க எல்லா பேருமே அப்படிங்கும் போது கண்டிப்பா கௌரவிக்கணும் அதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை வந்து நடிகர் சங்கம் பண்ண போறதா ஒரு தகவல் அது விஷாலுடைய தலைமையில் புதுச்சேரியர்ல அவர் இசாலுடைய தலைமையில் கண்டிப்பாக இந்த சங்கக்கரட வேலைகள் முடிஞ்சதுக்கப்புறம் ஸோ இந்த ஏருக்குள்ளே டிசம்பருக்குள்ளே கண்டிப்பாக ரஜினி சாருக்கு மிக பிரம்மாண்டமான விழா நடத்த ஏற்பாடு வந்து பண்ணல ஆரம்பிச்சிருக்காங்க இதுக்குள்ளே இந்த அத்தனை ஆர்டிஸ்ட்டுமே கிட்டத்தட்ட எல்லா பேருமே வந்து ரஜினி சாருக்கு ஒரு மரியாதை செலுத்த போகிறாங்க அது கண்டிப்பாக நடக்கும் ஓகே சார் அந்த ஐம்பதாவது வருடத்தில் வந்து கூலி அப்படிங்கிற ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்தாரு ஸோ இப்போ அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜெயிலர் டூ அதுவும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருக்குது ஸோ அதுதான் எனக்கு தெரிஞ்சதுவே ஒரு பெரிய ரெக்கார்டு தான் நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக இந்த வயசில் ஒருத்தர் வந்து ஐநூறு கோடி மேலே வசூல் பண்ணுறாரு வெறும் ஐநூறு கோடின்னு சொல்கிறதோட ஐநூறு கோடி பிஸ்னஸும் பண்ணியிருக்காங்க அது நம்ம இங்கே பேசவே இல்லை நிறைய பேர் கேட்பாங்களே ஐநூறு கோடி தான் ஆச்சு ஆச்சு அதிகம் அப்படி பேசுகிறீங்க ஐநூறு கோடி அதுக்கு முன்னாடி பிஸ்னஸும் நடந்தது ஐநூற்றி நாற்பத்தஞ்சு கோடி பிஸ்னஸ் ஆயிருக்கு ஐநூற்றி நாற்பத்தஞ்சு கோடி பிசினஸ் அப்புறமா ஐநூறு கோடி வசூல் இதை நம்ம பேசலை இருந்தாலும் இந்த இடத்துல நம்ம ஒரு சின்னதாக ஒரு மென்ஷன் ஒன்று பண்ணுறோம் தெரிஞ்சுக்கிட்டோம் படம் ஓடலை அப்படின்னு ஃபேக்காக ப்ரமோஷன் பண்ணிட்டுருவங்களுக்கு அளவுக்கு நீங்கள் எந்த நடிகருக்காக அந்த ஃபேக் ப்ரமோஷன் பண்ணிங்களோ அவர் பண்ணா பண்ணியிருந்தாலும் அதை போடுங்க நாங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் நிஜமாகவே ஏன்னா அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இவ்வளோ பெரிய ரூமர்ஸ் ஸ்ப்ரெட் ஆச்சு அப்படிங்கிறத சோஷியல் மீடியாவில் போட்டு உடச்சிட்டாங்க பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் மன்னனுங்கிறது ரஜினி சார்ங்கிறது உலகம் புற வேந்த விஷயம் சார் அந்த சாதனையை கூலியும் பண்ணியிருக்கு மூணு படங்கள் வந்து ஐநூறு கிலோ தாண்டி போயிருக்கு ஒன் டூ திரு ஐசா இருக்காங்க இதை விட என்ன சாதனை பண்ணணும் ஒரு மனிதன் எழுபத்தி நாலு வயசுல இந்த சாதனை யாரும் முறியடிக்க தான் நான் நினைக்கிறேன் சார் சத்தியமா முறியடிக்க முடியாது இந்த சாதனை அவருக்கு அடுத்த வர படங்கள் மட்டும்தான் முறியடிக்க வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு நான் இந்த நேரத்தை சொல்லிக்கிட்டு வரேன் ஓகே சார் நிறைய நியூஸ் கொடுத்துருந்தீங்க ஜீல டூ பத்தி இது வந்து கம்மியாக தான் இருக்குது அப்டேட் அப்படிங்கறத விட நான் முடிச்சுக்கிறேன் ஓகேங்களா அடுத்த பேசுவோமே எங்க நம்ம ஓகே ஏன்னா தெரிஞ்சுக்கிட்டு நிறைய ஆர்வமாவும் இருக்காங்க ரஜினி ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து கேட்குறாங்க ஜெயிலர் டூ ஏன் போட மாட்டேன்றிங்க தொடர்ந்து நிறைய வந்துட்டு இருந்தது நம்ம அதுக்கான விளக்கத்தை கொடுத்துட்டோம் இதுதான் காரணம் கண்டிப்பாக கூலி பத்தி பேசும்போது அதுக்கு வேண்டாம் அப்படின்னு நம்ம தான் இது பண்ணி வச்சிருந்தோம் இப்ப அது இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் அப்டேட்டாக வருதுன்னு நினைக்கிறேன் எல்லாரும் சொல்றது மாதிரி நம்ம ஒரு டீச்சர் கொடுத்துருக்கோம் இப்ப அது ஜெயிலர் டூ பத்தி டீச்சர் கொடுத்துருக்கோம் அடுத்து ட்ரெய்லர் கொடுப்போம் அடுத்திள் செகண்ட் சிங்கிள் அந்த ஸ்டைலே நம்ம நேரில சொல்லலாம் கூலி ஃபர்ஸ்ட் அப்டேட் நம்ம தான் கொடுத்தோம் இதை வந்து நம்ம டேரிங்கவே சொல்லிக்கலாம் கூலியோட முதல் அப்டேட் கொடுத்து நம்ம தான் கண்டிப்பா கண்டிப்பா அதுக்காக அதை நம்ம ஓபனவே சொல்லிக்கலாம் நன்றி சார் நன்றி சார்